கோபமே வராதவன் கழுதைக்கு சமமானவன் அப்படின்ற இந்த வார்த்தையை கேட்கும்போது யார் மிகப்பெரிய கோபக்காரங்களா இருக்கிறாங்களோ, அப்பாடா நான் கழுதை இல்ல அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். கொஞ்சம் பொறுமையா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. நபி அவர்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்க. நபி அவர்கள் உடனே சொல்றாங்க, லா தக்லப், கோபம் மேற்கொள்ளாதீர்கள், கோபப்படாதீங்க. திரும்பவும் கேக்குறாங்க, திரும்பவும் சேம் பதில், கோபப்படாதீங்க. மூன்றாவது முறையும் அந்த சஹாபி கேட்கிறாரு, நபியர்கள் மீண்டும் சொன்னாங்க, கோபப்படாதீங்க. அப்போ கோபம் கொள்ளக்கூடாது, கோபம் என்பது வரக்கூடாது என்பதை மிக முக்கியமாக உணர்த்துவதற்காக தான் நபி அவர்கள் மூன்று முறை கேட்ட கேள்விக்கும் மூன்று முறையும் ஒரே பதில் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கோபமே வராதவன் கழுதைக்கு சமம்னு சொல்லி ஹஸரத் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஏன் சொன்னாங்க அப்படின்னா, கோபமே வராம இருக்கிறது, என்ன நடந்தாலும் மண்ணு மாதிரி இருக்கிறது, இந்த உணர்வு நபியர்கள் சொல்லல. கோபம் வருது, மனுஷன்னா கண்டிப்பா கோபம் வரதான் செய்யும். ஆனா அந்த கோபம் எந்த நேரத்துல வெளிப்படணும்ன்றதை தெரிஞ்சு வெளிப்படுத்தணும். அதே நேரத்துல எந்த இடத்துல கோபமே படக்கூடாதோ அந்த இடத்துல கோபத்தை விழுங்க வேண்டும், கோபத்தை குடிச்சிடணும் என்பதுதான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. சோ மனுஷன்னா கண்டிப்பா கோபம் வரும். எல்லா இடத்துலயும் கோபப்பட்டுட்டு இருந்தோம்னு சொன்னா நாம மனுஷன் கிடையாது, மிருகம். அதே போல நம்முடைய குழந்தைகளை, மாணவர்களை சில இடங்கள்ல கோபப்பட்டுதான் ஆகணும்ன்ற சில நேரங்கள்ல சில இடங்கள்ல கண்டிப்பா கோபம் பட்டுதான் ஆகணும் என்பதை தான் நபி அவர்களும் அங்க உணர்த்துறாங்க, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் உணர்த்தி இருக்கிறாங்க.